அஸ்ஸலாமு அலைக்கும் ஃப்ரெண்ட்ஸ், welcome to Maattu Vandi Pasanga. குட்டி ஸ்டோரி சொல்லுவோமா, அது ஈவினிங். இப்போ வந்து யதார்த்தமாக உங்களுக்கு கதை சொல்லலாம்னு படிக்கும்போது ஒரு சூப்பரான கதை. எப்படி சொல்கிறது, இப்போ நம்மளோட நாடும் நாட்டோட மக்களோட நிலைமை, நம்ம எல்லாரோட நிலைமையும் குறைந்தபட்சம் அப்படிதான் இருக்குது. சரி, இதை ஏன் நம்ம லேட் ஆக்கணும், உடனே நம்ம மக்களுக்கு சொல்லிடலாம்னு சொல்லிட்டு குடுகுடுன்னு பார்த்தா அது ரொம்ப பெரிய கதையாக இருந்துச்சு. ரொம்ப பெருசு இல்லை, கொஞ்சம் பெருசு தான். நீங்கள் பெருசுனோடனே பயந்து ஸ்கிப் பண்ணிட்டு போயிடாதீங்க, முழுசாக வீடியோ பாருங்க. கதை வந்து நான் எப்போதும் சொல்கிற மாதிரி தான், நான் படிக்கிற கதை எல்லாமே நம்மளோட லைஃப்பில் வந்து நான் வந்து அப்ளை பண்ணி பார்ப்பேன். ஆமாம்ல, இது மாதிரி தான் நம்மளுக்கும் நடக்குது, இது மாதிரி தானே நம்மளும் பாதிக்கப்படுறோம், இது மாதிரி தான் நம்ம தப்பாக நினைக்கிறோன்ட்டு யோசிப்பேன். அது மாதிரியான ஒரு கதை தான் இது. வாங்க கதைக்குள்ளே போகலாம். இன்னைக்கு நம்ம சொல்கிற போகிற கதை என்னன்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, புலி இருக்குல்ல, புலி வந்து காட்டில் ரொம்ப நாளாக வேட்டையாடி வேட்டையாடி அலுத்து போயிடுச்சு. அதனால வந்து என்ன பண்ணிடுச்சு, இனிமேல் நம்ம வேட்டையாடுறதை நிப்பாட்டிட்டு ஒரு பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணலாம்னு சொல்லி ஒரு தொழிற்சாலை ஒன்று தொடங்குது, ஃபேக்ட்ரி. அப்போ அதில் வந்து ஒரே ஒரு எறும்பு வேலை பார்க்குது. அது ரொம்ப நல்ல எறும்பு. எறும்புக்கெல்லாம் ஏற்கனவே சேமிக்கும் திறன், உழைப்பு திறன்லாம் ரொம்ப அதிகம், நம்ம எல்லாருக்குமே தெரியும். அது மாதிரி தான் இந்த எறும்பு என்ன பண்ணுது, தான் உண்டு தான் வேலை உண்டுன்னு வேலைக்கு வர்றது, சுறுசுறுப்பாக வேலை பார்க்குது. அப்படியே அது ஈவினிங் ஆனால் போயிடுது, அப்படியே வருது. அவ்வளோ சூப்பராக அந்த கம்பெனிக்கு அவ்வளோ ஆக்டிவான ஒரு எறும்பு. புலிக்கு ரொம்ப சந்தோஷம். ஆனால் சந்தோஷம் கொஞ்ச நாள் தானே, திடீர்னு தான் முதலாளி புத்தி இருக்குது, கம்முன்னு இருக்க முடியுமா? படுத்துக்கிட்டு இருக்கும்போது நடுராத்திரியில் ஒரு யோசனை, எறும்பு நல்லா தான் வேலை பார்க்குது, இன்னும் இது நல்லா வேலை பார்த்தா இன்னும் நம்மளுக்கு நிறைய வருமானம் கிடைக்கும். இப்போ வந்து இதை கண்காணிக்கிறதுக்கு நம்ம ஒரு ஆலோசகர், ஒரு ஆள், உற்பத்தி மேலாளர், உற்பத்தி இன்னும் அதிகப்படுத்தணும், அதுக்காக ஒரு ஆளை நியமிப்போம்னு சொல்லிட்டு உடனே தேனியை வந்து இந்த வேலைக்கு நிர்ணயிக்குது. தேனியும் சும்மாலாம் சொல்லக்கூடாது, ரொம்ப பலசாலி, ரொம்ப வேலை செய்யறதுக்கு ரொம்ப ஆக்டிவான ஆளு. பல கம்பெனியில வேலை பார்த்து பல அனுபவத்துல தான் இந்த கம்பெனிக்கு வந்திருக்கு. அந்த கம்பெனில இருக்கான்னு கேட்காதீங்க, அதெல்லாம் இழுத்து மூடிட்டாங்க. கதையை மட்டும் கேட்டுட்டே வாங்க. தேனியும் வந்து வேலை வந்து பார்க்குது, எறும்பை கண்காணிக்குது. திடீர்னு வந்து புலி கிட்ட சொல்லுது, எறும்பு நல்லா தான் வேலை பார்க்குது, ஆனால் அதை நம்ம அப்படியே விட்டுறக்கூடாது, அதுக்கு வந்து நம்ம ஷெட்யூல் போட்டு ப்ராப்பராக அதை வந்து கண்காணிக்கணும், அதுக்காக வந்து எனக்கு ஒரு செக்ரட்டரி வேணும் அப்படின்னு சொல்லுது. உடனே அப்படியா, இன்னும் என்னம்மா யோசிக்குது இந்த தேனி, இந்த யோசனைலாம் நம்மளுக்கு வராம போயிடுச்சேன்னு புலி உடனே நம்ம முயலை கூப்பிட்டு, இனிமே இது நீ தான் வந்து நம்ம செக்ரட்டரி, தேனிக்கு செக்ரட்டரி, கம்பெனியை பார்த்துக்கோங்கன்னு சொல்லிடுது. உடனே அது சொல்லிட்டு கம்முன்னு இருந்திருக்கலாமா நம்ம புலி, நம்ம வேற ஓனர் ஆயிடுச்சே, ஓனர் ஒரு தொழிலாளியே வந்து இந்த ஐடியா கொடுக்கும்போது ஓனர் ஒரு ஐடியா கொடுக்கணும்ல. கம்பெனியில வந்து ஆள் அதிகப்படுத்திட்டோம், இனிமேல் வந்து நீங்க என்ன பண்ணணும்னா வேலை எப்படி நடக்குது, இந்த வேலையில என்ன முன்னேற்றம் இருக்குதுன்னு சொல்லிட்டு நீங்க வந்து எனக்கு கால அட்டவணை இது ஒரு வரைபடமா போட்டு எனக்கு தினைக்கும் சப்மிட் பண்ணணும்னு புலி தன்னோட கெத்தை காட்டுறதுக்காக இப்படி சொல்லிடுச்சு. உடனே நம்ம தேனி சொல்லுது, அப்போ வந்து எங்களுக்கு வந்து கம்ப்யூட்டர் வேணும், பிரிண்டர் வேணும், ப்ராஜெக்ட் பண்றதுக்கு ஒரு இது வேணும், எல்லாம் வேணும்னு எல்லாம் வாங்கிக்கோங்க, அதை ஆப்ரேட் பண்றதுக்கு ஒரு ஆள் வேணும்னு அதுக்கு ஒரு பூனையை நியமிச்சிட்டாங்க.
நல்லா போய்கிட்டு இருக்கு கம்பெனி. எல்லாரும் வந்து எல்லாரோட கண்ணும் எங்க இருக்குது, எறும்பு மேலதான் இருக்குது. எல்லாரும் எறும்பு தான் தான் பங்குக்கு வேலை வாங்குறாங்க. எறும்பு முன்னாடியை விட ரொம்ப தொய்வடையுது, வேலையில ரொம்ப தொய்வா போய்கிட்டு இருக்கு, டல்லா இருக்கு. புலிக்கு ஒரு யோசனை வந்துடுச்சு, என்ன எல்லாரும் இவ்வளவு வேலை போட்டு இவ்வளவு இது பண்ணி வேலை அதிகமாகும்னு பார்த்தா வேலை ரொம்ப கம்மியாகி ரொம்ப இதா போய்கிட்டு இருக்கு, இதை இப்படியே விடக்கூடாதுன்னு சொல்லிட்டு ஒரு குரங்கை நியமிச்சு இங்க என்ன நடக்குதுன்னு பாரு, நீ எல்லாரையும் வந்து நீ கண்காணி அப்படின்னு சொல்லி குரங்கை நியமிச்சிருது. குரங்கும் தன்னோட பங்குக்கு ஏற்கனவே குழம்பி போயிருக்கு இந்த எறும்பு. குரங்கு கம்முன்னு இருக்குமா, அதுவும் தன்னோட பங்குக்கு போட்டு ரொம்ப குழப்புது எறும்பை. இன்னும் நாளாவ நாளாவ என்ன ஆகுதுன்னா ரொம்ப நஷ்டமா போயிட்டு இருக்கு கம்பெனி. கம்பெனி டல்லாயிருச்சு. புலிக்கு ஒரே தலை சுத்த ஆரம்பிச்சிருச்சு. எதை தின்னாடா இந்த பித்தம் தெளியுங்கிற அளவுக்கு புலி ரொம்ப யோசிக்க ஆரம்பிச்சிருச்சு. சரி, இதான் லாஸ்டா ஒரு முடிவு எடுத்துருவோம், ஒரு ஆளை நியமிக்கிறோம், இந்த கம்பெனில என்ன நடக்குது, ஏன் வேலை டல்லாச்சு, எதனால உற்பத்தி குறையுதுன்னு இதை ஆராய்ச்சி பண்றதுக்கு ஒரு ஆந்தைய வேலையில நியமிச்சிட்டாங்க. ஆந்தையும் வந்துருச்சு, எல்லாத்தையும் பாக்குது. பாஸ் எனக்கு 3 மாசம் டைம் கொடுங்க பாஸ்ன்னு சொல்லிடுச்சு ஆந்தை. சரி ஓகே எடுத்துக்கோ. 3 மாதமா ஆராய்ச்சி பண்ணி ஆந்தை வந்து புலியை மீட் பண்ணி ஒரு விஷயம் சொல்லுது. எல்லாத்தையும் கண்டுபிடிச்சிட்டேன், வேலைக்கு வந்து தொழிற்சாலையில அளவுக்கு அதிகமா ஆள் இருக்கிறதுனாலதான் இந்த மாதிரியான பிரச்சனை எல்லாம் நடக்குது பாஸ், இமிடியட்டா யாரையாவது ஒரு ஆளை வேலையை விட்டு நிப்பாட்டணும்னு புலிக்கிட்ட. உடனே புலி சொன்னிச்சு, இதை கண்டுபிடிச்ச நீ அதை கண்டுபிடிச்சிருக்க மாட்டியா, அதையும் நீயே சொல்லுன்னு. உடனே இப்படி சொன்னிச்சான் நம்ம ஆந்தை, வேற யார, நம்ம எறும்பு தான் ஒழுங்காவே வேலை செய்ய மாட்டேங்குது, எறும்பை நிப்பாட்டிடுங்கன்னு சொல்லிடுச்சா வேலையை விட்டு. அவ்வளவுதாங்க கதை முடிஞ்சிருச்சு. இப்படிதான் வாழ்க்கையில ஏமாத்தி ஏமாத்தி ஏமாத்துறவன் பிழைச்சுக்கிறான், உழைக்கிறவன் புறக்கணிக்கப்படுகிறான். கிட்டத்தட்ட நம்ம எல்லாரும் மாதிரியுமே நம்ம எல்லாருமே உழைச்சிக்கிட்டு தான் இருக்கிறோம், வாழ்க்கையில முன்னேறணும்னு நினைக்கிறோம். ஏதோ ஒரு இடத்துல கண்ணுக்கு இதெல்லாம் வந்து கண்ணுக்கு தெரியுது யார் ஏமாத்துறாங்க எப்படி ஏமாறுறாங்க. ஆனா நம்மளுக்கு கண்ணுக்கு தெரியாத அடுத்தடுத்த மேல மேல உள்ளவங்க எல்லாம் மேல் பதவியில உள்ளவங்க அதிகாரத்துல உள்ளவங்க நம்மளை ஏமாத்தி நம்மளை புறக்கணிக்க வைக்கிறாங்க. இது வந்து அரசியல் ரீதியாகவும் எடுத்துக்கிட்டாலும் சரி, குடும்ப ரீதியாகவும் எடுத்துக்கிட்டாலும் சரி, இல்லை நம்மளை சுத்தி சக மனிதர்கள் ஒருத்தவங்களுக்கு ஒருத்தவங்களை சேர்ந்து பயணிக்கும் போது அந்த உழைப்பு ரொம்ப நல்லா இருக்கும். இத மாதிரி அடுத்தது அடுத்தது அடுத்ததுன்னு பதவி உயர்வு கொடுக்கும்போது என்ன ஆகுதுன்னா உழைக்கிறவன் புறக்கணிக்கப்படுறான். இதுதான் இந்த கதையோட கருத்தா நான் சொல்றேன். நீங்க எல்லாரும் என்ன பண்றீங்கன்னா ஃபுல்லா வீடியோ பார்த்துட்டு இந்த கதையோட கருத்தை கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. அஸ்ஸலாமு அலைக்கும். இப்படிதான் அந்த லாஸ்ட் டைலாக்ல மறந்துட்டான். உழைக்கிறவன் புறக்கணிக்கப்படுறான்.